திருப்பத்தூர் அருகே ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் அடுத்த சின்னகுனிச்சி கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெற்றது. இந்த எருதுவிடும் திருவிழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, ராணிப்பேட்டை, ஆந்திரா, குப்பம், கந்திலி, மல்லானூர், தாதாங்குட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் 200க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு மந்தையில் சீறி பாய்ந்து ஓடின. தலைமை ஊர்கவுண்டர்கள் R. Nallathambi, M. Periyasamy, P. Subramani, Manickam, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி. சேகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கழக நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து அழைத்து சென்று விழாவினை சிறப்பித்த AAA civil conductor KP Ayappan அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் MK Harikrishnan, Tirupattur மாவட்ட கழக பொருளாளர் ஐ. ஆஞ்சி, கந்திலி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி. ஜமால், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வ. யோகநாத், கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி. கார்த்திக் செல்வன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக துணைச் செயலாளர் சி. சரஸ்வதி, சிங்காரவேலன், கே. பொன்னுரங்கம், நத்தம் ஊராட்சி கழக செயலாளர் கே. சிங்காரவேலன், பல்லாத்தூர் ஊராட்சி கழக செயலாளர் டி. செந்தில், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் டிவி நிருபர் சி.ரமேஷ், கந்திலி தெற்கு ஒன்றிய நிர்வாகி மாது, சின்னக்குனிச்சி கிளைக்கழக செயலாளர் அன்பு, திராவிட செல்வன், ரஜினி, செல்வம், பிரபு, ஆறுமுகம், சின்னதுரை, மணி, பெரியசாமி, விமல், லட்சுமணன், விஜய், நந்தகுமார், சக்திவேல், இளங்கோ, பார்த்திபன், ஜெகநாதன், குழந்தை சிவாஜி, சங்கர், இளையகுமார், பழனி, ஜானகி, ரஜினி, ரஞ்சித், ரகு, சந்தோஷ், ஸ்ரீதர், சிதம்பரம், முனிசாமி, அன்பழகன், முரளி, மோகன், விஜயகுமார், குமார், பூங்காவனம், ராசு, அழகிரி, அசோக், சசிகுமார், வெங்கடேசன், உமாபதி, சுதாகர், மகேந்திரன், கோபி, ராஜேஷ் கண்ணன், ஜி. கோவிந்தன், அன்பு, காந்தி, கமல், பிரபாகரன், ராஜதுரை, தென்னவன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் குறைந்த வினாடியில் சீறி பாய்ந்து ஓடி இலக்கை அடைந்த காளைகளுக்கு முதல் பரிசாக 1 லட்சம், இரண்டாவது பரிசாக 75,000, மூன்றாவது பரிசாக 55,000 என மொத்தம் 63 பரிசுகள் வழங்கப்பட்டது. எருதுவிடும் திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 5000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு எருதுவிடும் திருவிழாவை கண்டுகளித்தனர்.
திருப்பத்தூர் கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
40 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள், நன்றி. கொண்டவா, ஓர்மை கொண்டவா தலைவா. அழகாக ஓடுகிற காலை காக்கங்காரை ஊராட்சி மன்ற தலைவர் திறமை இருந்தா, வழி இருந்தா, நன்றி வலு இருந்தா பாடுகள்ல 186 ஊராட்சி மன்ற தலைவர் ஜி.ஜே. ஆஹா, வருகின்ற காலை 156 காலை ரைட் காக்கநரை ஊராட்சி மன்ற தலைவர் காலை ஜி.ஜே. காலை ரைட் சைடு போடுகிற 7 51 பாயிண்ட். அடுத்த காலை கொண்டவா ஏறிய கொண்டவா தலைவா வருகின்ற காலை ராக்கெட் ரைட் சைடு இருபக்கம் சேர்ந்து வைபோடு உங்கள் பொன்னரகைகளை வேகமாக திருயாளம் ராக்கெட் ராணி. ஆஹா, வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 208 காலை ரைட் சைடு திருயாளம் ராக்கெட் ராணி கொண்டு வா. 208 காலை திருயாளம் ராக்கெட் ராணி எங்கள் சின்ன குறிச்சி சீனியர் வேலத்தை சிறப்பு செய்து கொண்டு ரைட் சைடு டோக்கன் நம்பர் 208 காலை கொண்டு வா. கொண்டு போட்டு தலைவா. சண்டை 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 left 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 பாசி பேப்பர் 60 பாசி பேப்பர் சிறப்போடு. சின்ன சின்ன கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு வருகின்ற காலை 187 154ஆம் காலை பாரமட்டி சிட்டிசன் நான் மாடு. இந்த மாடு விட்டு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு ஐயா, இந்த ஒரு மாடு விட்டு நிப்பாட்டுங்க.
Left left left. ஒரு இடம் 7 செகண்ட் 51 ரூபாய், 7 செகண்ட் 51 ரூபாய். ஐயர்கள் வருகை தந்துள்ளார். இப்போதைய உறுதிமொழி விழா ஸ்டார்ட் பண்ணலாம். மாணவர்கள்
நடைபெறவுள்ள தமிழக பாரம்பரிய விழாவான எருதுவிடும் விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்றும் நமது கலாச்சாரத்திலும் பண்பாட்டிலும் பேணி காப்போம் என்றும் காளைகள் நம் வாழ்வோடு இழந்த வேண்டும்
தமிழக பாரம்பரிய விழாவான எருதுவிடும் விழாவினை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்றும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் காளைகள் நம் வாழ்வோடு இணைந்தவை என்பதை அறிவோம் என்றும் அவைகளை கண்போல் பாதுகாப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித தீங்கும் விளைவிக்க மாட்டோம் என்றும் அரசு வகுத்துள்ள அனைத்து விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு விழாவினை எவ்வித அசம்பாவிதங்கள் இன்றி
என்பதை அறிவோம் என்றும் அவைகளை கண்போல் பாதுகாப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித என்றும் விளைவிக்க மாட்டோம் என்றும் அரசு வகுத்துள்ள அனைத்து விதிமுறைகளுக்கும் கட்டுப்பட்டு விழாவினை எத்தகைய அசம்பாவிதமின்றி நடத்துவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
நடத்துவோம் என்றும் உறுதிமொழிகிறோம். நன்றி.
நன்றி.
டோக்கன் நம்பர் 272 வரை கொண்டுதா தட்டுவிடு தட்டுவிடா. அப்ப பர்கூர் கோடை பைல்வான் ராணி, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பைல்வான் ராணி கொண்டு வா தட்டுவிட. லெஃப்ட் கூட ரைட் சைடு ரைட் சைடு ரைட் side right side போடுகிற. ஆஹா, ரைட் சைடு அந்த சாமராஜம் ரைசேசா அந்த நண்பர்களையும் வீடியோகிராபர் நண்பர்களையும் வாட்ஸ்அப் லீடிங் போர்டும் நண்பர்களையும் சின்ன குறிச்சி ஊர்வல சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். நான் மாறி இருக்கேன், மாறி இருக்கேன். ஏ மீசுக்கார மாமா, ஏ மீசுக்கார மாமா, அடுத்த மாதிரி ரெடி ஆகுங்க மாமா, அடுத்த மாதிரி ரெடி ஆகுங்க. நான் மாறில போய் யாரும் சின்ன மாடு வருது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சாப்பாடு கொடுக்க குடும்பம் கேட்டா.
Left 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 left. அந்த சாமராஜம் வருகின்ற காலை நம்ம கோயிலே மாறி கடுப்பா அம்மு கொட்டி அம்மு கொட்டி ரைசேசா டோக்கன் நம்பர் 17 நம்பர் நம்ம அடுத்த மாதிரி ரெடி ஐயா, அடுத்த மாதிரி ரெடி ஆகி மாறி கடுப்பா அம்மு கொட்டி அம்மு கொட்டி ரைசேசா டோக்கன் நம்பர் 17 நம்பர் மாறி கடுப்பா அம்மு கொட்டி. Left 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 left. அடுத்த மாதிரி ரெடி ஆகி பின்னாடி இருக்கிற மாதிரி ரெடி ஆகி தலைவா. வருகின்ற காலை 301 நம்பர்.
ஆஹா, left sir, left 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 minor பத்தாம் மூச்சை லெஃப்ட் சார் 7 8 38 கிராமத்தை சீர் செய்ய டோக்கன் நம்பர் 250 முறை மல்லப்பாடி எல்லப்பன் எக்கசாலை ரைசோசா தொட்டி தலைவா டோக்கன் நம்பர் 250 முறை ரைசை நம் ஆங்கோர் தலைவர் டக்குட்டே மாங்கூட்டன் எக்கசாலை அப்போ 250 ரூபாய் சொல்ற சொல்ற மல்லப்பாடி எல்லப்பன் சொல்ற சார் எட்டு சார் சார் 8 70 8. நான் அருணா மாநிலமா அருணா மாநிலம் தலைவா திருப்பத்தூர் தங்கமகன் தட்டி தலைவா தங்கமகன் சொல்ற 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 ஏத்து சொல்ற சொல்ற சார் ரைச்சை ரைச்சை சிரமமையா பரமாமை விவசாய மகள் ரைச்சை ஒரு நேரம் 7 செகண்ட் 63. ராஜு அறிவமைய தலைவர் நைனாம்பட்டி நைந்தரா 740 ரூபாய் நைனம்பட்டி நைந்தரா கொண்டு திறமை இருந்தா ஆசை இருந்தா போடுகிற நைனம்பட்டி நைந்தரா சொல்ற சொல்ற 240 ரூபாய் சந்தோஷமா இருக்கும். 735 வேலை பட்லம்பள்ளி பட்லம் 77 பை. அடுத்த வேலை கொண்டதா வருகின்ற காலை 306 வேலை டோக்கன் நம்பர் 306. மல்லியப்போ வரவர் போட மல்லியப்போ சிறப்போட சென்ற சார் 8 0. வருகின்ற வேலை 265 பட்லப்பள்ளி கேவி கார்த்திக் ஐயாறு காலை ரைசோசா எங்கள் கிராமத்தை எங்க சேர எங்க தைக்கம் எங்க தமிழும் கொண்டு ரேச்சை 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 பட்லப்பள்ளி கேவி காத்து ரைச்சை சார் ரைச்சை சார் போடுகிற ஒரு 8 சிங் வருகின்ற காலை 3. நான் வெங்கடேசனா விழாக்குழு தலைவர் வெங்கடேசன் ஐயா ஸ்டேஜ் வருகின்ற காலை 3 நம்பர் ஆலை முத்தாவனூர் ஜூனியர் பெட்ரோலானி பெட்ரோலானி பல பல நகராணி 1 8 3 நம்பர் ஆலை ஜூனியர் வெற்றிகள் ராணி 8 7. தலைவர் ரைட் சைடு, ரைட் சைடு. பல இடங்களில், பல நேரங்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் முதல் பரிசை பெறுகிறவரை தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு மாநில துணைத் தலைவர் ஆர் வாசு ஐயடையாரை ரைசை அறுபது தலைவர்களை ராமநாயக்கம்பேட்டை ஆர் வாசு தலைவர் காலை. ஆஹா, வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 61 ஆர் ஆர் வாசு ராமநாயக்கம்பேட்டை தலைவர் காலை. அப்பா சென்னிடமெல்லாம் வெட்டப்பட்டு பரிசு வென்ற காலை ஜல்லிக்கட்டு மாநில துணைத் தலைவர் ஐயர் காலை. வாழகட்டு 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 மாட வாழ. டோக்கன் நம்பர் 297, ரைசை டோக்கன் நம்பர் 297 ரைசா உங்கள் சின்ன குறிச்சி வீதியை சிறப்பு செய்ய ரைசை இரு பக்கம் சேர்ந்து கைபோடு உங்கள் பொன்னாளிகளை ஏலமச ரைசா ரைசை சொல்ற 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 தேர்தல் சென்ற 297 வரை சாண்டர் 9 டோக்கன் நம்பர் 281 வரை பஞ்சலம்பட்டி சேலம் பைபாஸ் கொண்டு வா. திறமையா ஆசையா சத்தியா ஓடுகிற ரோசை டோக்கன் நம்பர் 281 வரை கொண்டு வா. பஞ்சலம்பட்டி சேலம் பைபாஸ் கொண்டு வர செல்ல ரோசை தட்டிவிட தந்தானே தானே தனதன்னானே தானே மழையிலே தான் தீப்பிடிக்குது ராசா, உடம்புக்குள்ள விடுவது ராசா. அப்பா பஞ்சலம்பட்டி சேலம் பைபாஸ். நாயக தலைவா 65. ஆஹா, சென்ற அப்பா ரைசை ரைசை ரைசை. கள்ளக்கட்டத்தை ஜூனியர் கல்லூரி வாழ்த்துக்கள்.
அடுத்த மாட்டை கொண்டு வா தலைவர். அடுத்த ஆட்டை நம்பர் 278, நம்பர் 8.
நாயக தலைவா 65. ஆஹா, சென்ற அப்பா ரைசை ரைசை ரைசை. கள்ளக்கட்டத்தை ஜூனியர் கல்லூரி.
வாழ்த்துக்கள். நம்பரை கொண்டு வருகிறார். Token number திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள் வாழ்த்துக்கள் நன்றி.
அடுத்த மாட்டை கொண்டு வா தலைவா. அடுத்த அட்டை நம்பர் 278, நம்பர் 8.
சேர்ந்து கைப்பற்றுங்க. வருகின்ற காலை ஒன்று நம்பர் காலை. திருச்சி சுதாகர் பாஸ், சுதாகர் பாஸ் லோகேஷா நந்திலக்கு பெருவட்டு சின்ன காலை சிறிய காலை யாரு கைமாற்றல திருச்சி சுதாகர் பாஸ் லோகேஷா பத்தூரு பத்து திருச்சி சுதாகர் பாஸ் மாடு.
வருகின்ற காலை 307 குறிச்சி
307. வாழ்த்துக்கள், நன்றி. டோக்கன் நம்பர் 222 சார். நேச்சரணி வருகின்ற காலை டோக்கன் நம்பர் 222 கொண்டு நீங்கள் குறிச்சி சின்ன குறிச்சி இன்னொரு சிறப்பு கொண்டு சிறப்பு சின்ன காலை, சிறிய காலை யாரு கைமாற்றல?
வருகின்ற காலை 226.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.